அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava aanmegam YouTube channel. வீட்டில் துளசி செடி இருந்தால் ஆபத்தா? இந்த தலைப்பை பார்த்த உடனேயே நிறைய பேர் நினச்சிருப்பீங்க, அப்போ வீட்டில் துளசி செடியை வைக்கக்கூடாதா அப்படின்னு. ஆனால் இந்த பதிவு எதற்காக அப்படிங்கிறத முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும் ஆதரவற்றவர்களுக்கு. இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. துளசி செடி என்பது மிகவும் புனிதமான தெய்வீக தன்மை கொண்ட ஒரு செடியாக கருதப்படுகிறது. துளசி செடியில் mahalakshmi தாயார் வாசம் செய்வதாகவும் துளசி செடி மகாலட்சுமியின் ஒரு மறு வடிவம் என்றுமே சொல்லப்படுகிறது. துளசி செடியை தினமும் வழிபடுவதாலும் தண்ணீர் ஊற்றி பராமரிப்பதாலும் ஆன்மீக மற்றும் மருத்துவ பலன்கள் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். துளசி செடி இருக்கக்கூடிய இடத்துல தீய சக்திகள் நிச்சயமா நெருங்காது. செல்வச் செழிப்பு, அதிர்ஷ்டம், பாதுகாப்பு இதெல்லாம் துளசி செடி ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்பேற்பட்ட இந்த துளசி செடியை நாம் வீட்டில் வளர்க்குறது ரொம்ப நல்லது. அதுவும் குறிப்பாக பெண்கள் துளசி செடிக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் நினைத்த காரியம் நிச்சயமாக நடக்கும். நினைத்தபடி திருமண வாழ்க்கை அமையும். திருமண வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கும் அப்படின்னு. இப்படி பல அற்புதங்களை கொண்ட இந்த துளசி செடியை நீங்க உங்க வீட்டில் வளர்க்குறீங்க அப்படின்னா இந்த இடங்களில் எக்காரணம் கொண்டும் வைக்காதீர்கள். கழிவறை அல்லது குளியலறை பக்கத்துல துளசி செடியை வைக்கக்கூடாது. அடுத்தது சமையலறை, உஷ்ணமான புகை வரும் இடங்கள்ல துளசி செடியை வச்சோம் அப்படின்னா துளசி செடியோட தெய்வீக தன்மை குறைந்து வீட்டுடைய செல்வ நிலை பாதிப்படையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது படிக்கட்டுகளுக்கு கீழ். படிக்கட்டுகளுக்கு கீழே தாழ்வான இடங்கள்ல துளசி செடியை வச்சோம் அப்படின்னா அந்த வீட்டுடைய அதிர்ஷ்டமும் வளர்ச்சியும் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு. செருப்பு வைக்கக்கூடிய இடம், அசுத்தமான இடங்களில் துளசி செடியை வைத்தால் வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும். துளசியோட புனித தன்மை குறைந்து துளசியில இருந்துமே எதிர்மறை ஆற்றல்கள் உருவாக ஆரம்பிக்கும்னு சொல்லப்படுது. அடுத்தது படுக்கையறை. படுக்கையறைக்கு அருகில் ஒருபோதும் துளசி செடியை வைக்கக்கூடாது. இது தூக்கத்தை மட்டுமின்றி தம்பதிகளின் ஒற்றுமையையும் பாதிக்கும். எப்போதும் நிம்மதி, அமைதி இல்லாத தன்மையை ஏற்படுத்திடும். துளசி செடியை பூஜை அறைக்கு அருகில் வைக்கணும். இல்லை அப்படின்னா நிலைவாசலுக்கு அருகில் வைக்கணும். இல்லை வீட்டின் பின்புறத்துல சுத்தமான இடத்துல வச்சோம் அப்படின்னா தான் துளசி செடியில தெய்வீக சக்தி பெருகிக்கிட்டே இருக்கும். வாஸ்து சாஸ்திரப்படி முறையான இடத்துல நாம துளசியை வளர்க்கல அப்படின்னா வீட்டில் துரதிருஷ்டம், வாழ்க்கையில தடைகள் ஏற்படும். வீட்டில் இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல்களும் குறைய ஆரம்பிச்சிடும். அது மட்டுமின்றி குடும்ப உறவுகள், ஆரோக்கியம், செல்வ வளம் ஆகியவற்றை பாதித்து எப்போதும் ஒரு பதட்டமான நிலையவே உருவாக்கிக்கிட்டே இருக்கும். இன்னும் சில நீங்க உங்க வீட்டில் துளசி செடி வச்சிருந்தீங்க அப்படின்னா, இப்ப நான் சொன்ன இடங்கள்ல வைத்திருந்தீங்கன்னா உடனடியாக இடத்தை மாற்றுங்கள். உங்கள் வீட்டில் பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு இது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். துளசி புனிதமானது, தெய்வீகத்தன்மை கொண்டது. அதை நாம சுத்தமான இடத்துல வச்சோம் அப்படின்னா தான் அந்த தெய்வீகத்தன்மை நமக்கு நேர்மறை ஆற்றலை ஏற்படுத்தி கொடுக்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.